கடுமையான போராட்டத்தை தமிழ்நாடு சந்திக்கும். அதனால அப்படி கடுமையான போராட்டத்தை நடக்காமல் செய்ய வேண்டியது அரசனுடைய கடமை. பத்து புள்ளி அஞ்சு அறிவித்துள்ளது. இந்த வதந்தியை பரப்பத்துக்கு சில ஊடகங்கள் எதையாவது சொல்லி, ஆமா நாளைக்கு நம்ம அருள்மொழிக்கு ரெண்டு கொம்பு முளைச்சிருக்கு, எப்படி ஒரே ராத்திரில ரெண்டு கொம்பு முளைச்சு போயிடுச்சு அருள்மொழி, அதான் வதந்தி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. C S E with specialization in A I and M L, data science, cybersecurity and more.
Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center, Meenakshi Faculty of Allied Health Science, B S c Technology courses. Apply now.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
இந்த கூட்டம் மாநில வன்னியர் சங்கத்தினுடைய முக்கிய பொறுப்பாளர்களுடைய கூட்டம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வன்னியர் சங்கம் ஆரம்பிக்கப்பட்டது. இருபது ஆறு இருபது ஆறு எண்பது. ஆக இத்தனை வருடங்களாக இந்த சங்கம், வன்னியர் சங்கம், வன்னிய மக்களுக்காக தொடர்ந்து அவருடைய பிரச்சனைகளுக்காக பல்வேறு போராட்டங்கள் செய்திருக்கிறோம். அந்த மக்களுக்கு இருபது விழுக்காடு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்திருக்கிறோம். பத்து புள்ளி அஞ்சு அந்த மக்களுக்கு கிடைப்பதற்கு நான் அந்த மாநாட்டிலே, இந்த மாமல்லபுரம் மாநாட்டிலே சொன்ன மாதிரி ஒரு கடுமையான போராட்டத்தை பத்து புள்ளி அஞ்சு கொடுக்கவில்லை என்று சொன்னால் கடுமையான போராட்டத்தை தமிழ்நாடு சந்திக்கும். அதனாலே அப்படி கடுமையான போராட்டத்தை நடக்காமல் செய்ய வேண்டியது அரசனுடைய கடமை. பத்து புள்ளி அஞ்சு அறிவித்துள்ளது. அந்த வகையில் இப்பொழுது இந்த வன்னியர் சங்கம் தொடங்கிய போது முதல் மாநாடு கருங்கல் பாளையம், ஈரோடு கருங்கல் பாளையம், ஈரோடு கருங்கல் பாளையத்தில் இரண்டாவது மாநாடு மேட்டூர். இரண்டாவது மாநாட்டிலே மேட்டூரிலே ஒரு ரதம் செய்து அந்த ரதத்திலே மறைந்த பெருந்தலைவர் எஸ் எஸ் ராமசாமி படையாச்சார் அவர்களை உட்கார வைத்து அவர் சொன்னார், நீ என் பக்கத்துல உட்காருன்னார். நான் உட்கார மாட்டேன். அவரை உட்கார வச்சு பதினாலு கிலோமீட்டர் பதினாலு கிலோமீட்டர் நடந்தே போனேன். அப்பொழுது பதினாலு கிலோமீட்டர் நடந்தே நான் சொல்ல போனா அவர் நான் இந்த ரதத்துல உட்கார வச்சு இழுத்து போனான்னு சொல்லுவான். வேற வேற பாஷையில சொல்லுவாங்க, வேற மொழியில சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ உற்சாகம், அவ்வளோ கூட்டம் அப்பொழுது. கருங்கல் பாளையத்திலையும் சரி, மேட்டூர்லேயும் சரி. ஆக அப்பொழுது ஆரம்பிக்கப்பட்ட இந்த வன்னியர் சங்கம் தொடர்ந்து தொடர்ந்து எந்தவித பிசிறும் இல்லாமல், அதாவது சொல்லுவார்கள், சங்கம் என்று சொன்னால் கிராமத்தில் சொல்லுவார்கள், சங்கமமாவது. சங்கம் என்று சொன்னால் சங்கமமாவது, ஒன்று கூடுவது, ஒற்றுமையாக இருப்பது, உரிமைக்காக போராடுவது, அதான் சங்கம். அந்த காலத்துல இருந்து அதை சொல்லியிருக்காங்க. அதனால அந்த சங்கமமாவத அந்த அந்த வார்த்தைக்கு ஏற்ப வன்னியர் சங்கம் இன்றைக்கு அதனுடைய செயல்பாடுகள் குறித்து நாங்கள் பேசுவதற்காக, இதை மேலும் வலுப்படுத்துவதற்காக, சங்கத்தையும் வலுப்படுத்துவதற்காகவும் அமைப்பு ரீதியாக வலுப்படுத்துவதற்காகவும், அதோடு வருகின்ற தேர்தலை மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்காகவும் இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறோம். வன்னியர் சங்கத்தினுடைய பங்கு என்ன இந்த தேர்தலிலே, அதை பேசுவதற்காக, கடுமையாக உழைக்க வேண்டும் என்று பேசுவதற்காகத்தான் இங்கே நாங்கள் கூடியிருக்கிறோம், அழைத்திருக்கிறோம், ஒன்று சேர்ந்திருக்கிறோம். இந்த கூட்டம் இது தொடர்ந்து மாவட்டந்தோறும் நடக்கும். மாவட்டந்தோறும் இந்த கூட்டம் நடக்கும். அருள்மொழி வன்னியர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் மூத்த அருள்மொழி அவர்கள் தொடர்ந்து அதை ஒவ்வொரு கூட்டமாக நடத்துவார். அவர் என்ன சொல்றார், நீங்களும் வரணும்னு சொல்றாரு. சரி வரணும்னு சொல்லிட்டார். அதனால இதுதான் இந்த கூட்டத்தினுடைய நோக்கம்.
ஐயா, இப்ப தொடர்ச்சியா கட்சியினோட கட்டமைப்புல எதுவும் மாற்றம் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா ஐயா? கட்சியினுடைய பொறுப்புகள் நீக்கம் இல்ல புதிய பொறுப்பாளர்கள் நியமனம் ஏதாவது மாதிரி ஏதாவது வாய்ப்பு இருக்குங்களா?
அது அது எப்பொழுதும் அது நடக்கிறதில்லை, நடக்காது. அதாவது சில பேர் நீங்க உங்களுடைய சில பேர், அதாவது ஊடகங்கள், எந்த ஊடகங்களும் நான் உங்களை சொல்லலை, இங்க வந்திருக்கிற சொல்லல, ஊடகங்கள் இந்த தீன்னு ஒண்ணு, தீ தீனா நெருப்பு, அதுல வதந்தின்னு ஒரு வார்த்தையை போடுங்க.
வதந்தி கடைசியில தீய தர முடியுது. அத இந்த வதந்தியை பரப்புறதுக்கு சில ஊடகங்கள் எதையாவது சொல்லி, ஆமா நாளைக்கு நம்ம அருள்மொழிக்கு ரெண்டு கொம்பு முளைச்சிருக்கு, எப்படி ஒரே ராத்திரில ரெண்டு கொம்பு முளைச்சு போயிடுச்சு அருள்மொழி? அதான் வதந்தி, அதான் வதந்தி. அந்த மாதிரி இந்த வதந்தி எல்லாம் வேண்டாம். எப்பொழுதும் இருக்கிற மாதிரி கட்சியும் சரி சங்கமும் சரி நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அவ்வளவுதான்.
கூட்டம் முடியலைங்க சார். கூட்டம் முடிஞ்ச பிறகு போராட்டம் குறித்து என்ன அறிவிப்பு வன்னி இடஒதுக்கீடு சொல்லுங்க.
அது திடீர்னு இந்த கூட்டத்துல இல்லை, இது ஒட்டுமொத்தம் ஒரு மா உறுப்பினர்களுடைய கூட்டம். அதை அறிக்கை அறிவிக்கணும்னு சொன்னா எல்லாரையும் கூட்டி பேசி அறி.
நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. C S E with specialization in A I and M L, data science, cybersecurity and more.
Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center. Meenakshi Faculty of Allied Health Science, B S c Technology courses. Apply now.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.